வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நால்வோர் நற்சிந்தனை, டிசம்பர் முப்பத்தி ஒன்று. தலைப்பு மனிதன். தெய்வமெனும் மெய்ப்பொருளே ஆற்றலாகி ஆற்றலின் திணிவு நிலை வேறுபாடுகளால் விண், காற்று, நெருப்பு, நீர், நிலம் எனும் ஐம்பூதங்களாகி பேரியக்க மண்டலமெனும் பிரபஞ்சமாக விரிந்து இவ்வைந்தும் பொருத்தமான அளவில் இணைந்து ஒரு சிற்றுருவம் தாங்கி அவற்றின் ஒழுங்கான சுழலோட்டம் ஒன்றோடு ஒன்று ஒத்து அமைந்து உணர்ச்சி நிலை பெறும்போது உயிராகி அவ்வுயிரே தோல், நாக்கு, மூக்கு, கண், காது இவை மூலம் தொடர்பு கொள்ளும் பொருட்களுக்கு ஏற்ப ஊறு, சுவை, மணம், ஒளி, ஒலி என்னும் பஞ்சத்தன் மாத்திரைகளாகி தனது விரிவான பேரியக்க மண்டல அமைப்பை உணர்ந்து ரசித்து இன்புற்று தன் முழுமை நோக்கி விரையும் பயணத்தில் தடைப்படும் நிகழ்ச்சிகளையெல்லாம் துன்பமாகவும் தடையற்ற பயணத்தை இன்பமாகவும் உணர்ந்து துன்ப இன்ப நிலைக்கான ஓங்கிய சிறப்பில் வாழ்வின் உண்மை அறியும் பேரார்வமாகிய ஆறாம் நிலை அறிவை பெற்று மனம், உயிர், மெய்ப்பொருள் எனும் மூன்று மறை நிலைகளை உணர்ந்து நிறைவும் முழுமையும் பெறத்தக்க பெற்று அமைதி பெற்ற ஒரு திரு உருவமே மனிதன். அருட்தந்தை. வாழ்க வளமுடன். அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் அமையுமாக. வாழ்க வளமுடன். அருட்தந்தை. இந்த புத்தகத்தின் முழுமையான பதிப்புகள் நிறைவுறுகின்றன. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.